மாவட்டம் வள்ளத்ராக்கோட்டையில் இன்று முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்திற்கு வந்திருந்த பெண்களுக்கு நூறு நூறு ரூபாயாக வாரி வாரி திமுக கூட்டணி கட்சியினர் வழங்கியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஜனநாயகம் பிழைத்திருப்பதால் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலுக்கு அடுத்து இன்னொரு தேர்தல் வருமா வராதா என்று கேட்டீர்கள் என்றால் உங்கள் முடிவை பொறுத்துத்தான் உங்கள் முடிவை பொறுத்துத்தான் மத்தியிலே யார் ஆட்சி செய்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் அடுத்த தேர்தல் வருமா வராதா என்று சொல்ல முடியும். நான் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி திரு நரேந்திர மோடியுடைய ஆட்சி அமைந்தால் சுதந்திரம் பறிபோய்விடும், ஜனநாயகத்துக்கு முடி முடிவு கட்டி விடுவார்கள், இன்னொரு தேர்தல் நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. பத்தாண்டுகள் காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சி நடந்தது. இந்த பத்தாண்டுகளிலே உங்களுக்கு என்ன நன்மை வந்திருக்கிறது என்ற கேள்வியை நான் கேட்கிறேன். மனதிலே நிற்கக்கூடிய திட்டங்கள் ஏதாவது இந்த பத்தாண்டுகளிலே வந்திருக்கா? அதற்கு முந்தைய பத்தாண்டுகளிலே நம்முடைய ஆட்சி காலத்திலே தான் நான் வரிசைப்படுத்தி நீள வரிசை சொல்ல விரும்பவில்லை, மனதிலே நிற்கக்கூடிய நான்கைந்து செய்திகளை மட்டும் சொல்கிறேன். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்தது நம்முடைய ஆட்சியிலே தான். ஆட்சியிலே செய்த திட்டங்கள் தான் நிலைத்து இருக்கின்றன, நீடித்து இருக்கின்றன. இந்த பத்தாண்டுகளிலே அதற்கு ஈடாக ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? கல்வி கடனுக்கு ஈடாக, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு ஈடாக, பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்துக்கு ஈடாக ஒரு திட்டத்தை யாராவது சொல்ல முடியுமா? கொடி மட்டும் நிக்குது, மனிதர்களை காணோம், கொடி மட்டும்தான் நிக்குது. அவர்கள் வந்தால் நான் சொன்ன மூன்று திட்டங்களுக்கு ஈடாக ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமான்னு கேளுங்க. நம்முடைய ஆட்சியில பல உரிமைகளை தந்தோம். கல்வியை உரிமையாக்கினோம் சட்டத்தின் மூலமாக, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், அவை அனைத்தும் நம்முடைய ஆட்சியிலே வந்தன. அதற்கு ஈடாக இந்த பத்தாண்டுகளிலே ஒன்றும் நடக்கல. மாறாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் பொய் வாக்குறுதிகள் என்பது அம்பலமாகிவிட்டது. தான் பதவிக்கு வருவதற்கு முன்னால் திரு நரேந்திர மோடி என்ன சொன்னாரு?
ஒவ்வொரு இந்தியனின் குடி ஒரு ஒவ்வொரு இந்தியனுடைய வங்கி கணக்குல பதினைஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னாரா இல்லையா? பதினஞ்சு லட்சம் போட்டாரா? ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குறேன்னாரு, உருவாக்குனாரா? பெட்ரோல் விலையை நாற்பத்தைந்து ரூபாயாக ஆக்குவேன், டீசல் விலையை நாற்பது ரூபாயாக ஆக்குவேன்னு சொன்னாரு. இன்னைக்கு என்ன விலை பெட்ரோல்? நூத்தி மூணு ரூபா, டீசல் விலை தொண்ணூத்தி மூணு ரூபா. நம்முடைய ஆட்சியிலே பீப்பாய் கச்சா எண்ணெய் நூத்தி நாற்பத்தி ரெண்டு டாலர், நூத்தி நாற்பத்தஞ்சு டாலர் இருந்த காலத்துல நம்முடைய காலத்துல பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபா. இன்னைக்கு தொண்ணூறு டாலர் தான். இன்னைக்கு காலையில தொண்ணூறு டாலர் தான் பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை. ஆனா ஏன் நம்முடைய ஆட்சி காலத்துல இருந்த விலையை விட பெட்ரோல் விலை, டீசல் விலை மூன்றிலே ஒரு மங்கு ஒரு மடங்கு அதிகமாக இருக்கிறது? காரணம் நான் சொல்றேன். காரணம், பெட்ரோல் விலை கூட கச்சா எண்ணெய் விலை கூடல, இவர்கள் வரி போட்டு, வரிக்கு மேல செஸ்ன்னு ஒண்ணு போட்டு உங்கள் ரத்தத்தை வியர்வையை உறிஞ்சுகிறார்கள். ஆண்டு ஒன்றுக்கு மத்திய அரசு பெட்ரோல் மீது டீசல் மீது போடுகிற வரி, செஸ் என்ற வரி, அந்த வரிகள் மட்டும் ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டரை லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசுக்கு தருகிறது. ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய். உங்கள் வியர்வை, உங்கள் ரத்தத்தினுடைய விலை ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய். அந்த ரெண்டரை லட்சம் கோடி ரூபாயை ஈட்ட வேண்டும் என்ற பேராசை அவர்களுக்கு இல்லாவிட்டால் பெட்ரோல் விலை குறையும், டீசல் விலை குறையும். நாங்கள் இப்பொழுது நேற்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். தேர்தல் அறிக்கையிலே பல வாக்குறுதிகளை காங்கிரஸ் கட்சி தந்திருக்கிறது. அதை போல திராவிட முன்னேற்ற கழகமும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மூன்று ஆண்டுகளிலே செய்ததை நான் சொல்றேன். ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்கள், அது ஏன் இந்த திட்டத்தை கொண்டு வரல? ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்கள். அது மட்டுமல்ல, முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார், ஒரு சில பேருக்கு இன்னும் பணம் வராம இருக்கு, தேர்தல் முடிந்தவுடன் அதை மறுபரிசீலனை செய்து அவர்களுக்கும் தருவோம் என்று அறிவித்திருக்கிறார். காலை சிற்றுண்டி குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது. பசித்த வயிற்றோடு ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போனா பாடம் ஏறாது. அறுபது ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அப்ப அவர் பல பேர் கேலி பண்ணாங்க. அவர் சொன்னாரு, நீங்க கேலி பண்ணா பண்ணிட்டு போங்க, என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டு பிள்ளை நாள் பூரா பட்டினியா இருக்க முடியாது, மதிய உணவு போடுவேன், பணம் இல்லைன்னு அதிகாரி சொன்னானா நான் பிச்சை எடுத்தாவது போடுவேன்னு சொன்னார். இன்று நாடு முழுவதும் மதிய உணவு திட்டம் கட்டாயமாக்கப்படுகிறது.
காமராஜர் தொடங்கிய திட்டம், தமிழ்நாட்டிலே தொடங்கிய திட்டம் நாடு முழுவதும் இன்று கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இன்று சொல்கிறேன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த காலை சிற்றுண்டி திட்டம் ஒரு நாள் நாடு முழுவதும் பரவி பெருந்தலைவர் காமராஜருக்கு என்ன புகழை தேடி தந்ததோ அதே புகழை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைக்கும். இலவச பஸ் பயண திட்டம், நகர பேருந்துகளிலே பெண்கள் இலவசமாக பயணம் செய்கிறாங்க. நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். மதுரையில ஒரு கெட்டிக்கார அம்மா மதுரையில டவுன் பஸ்ல ஏறி பஸ்ல ஏறி தாம்பரம், தாம்பரத்துல டவுன் பஸ்ல ஏறி சென்னைக்கு வந்து கல்லூரியிலே படித்த தன் மகளை பார்த்து விட்டு அதே வழியில டவுன் பஸ்ல ஏறி டவுன் பஸ்ல இறங்கி டவுன் பஸ்ல ஏறி மதுரைக்கு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா மிச்சம். தயவு செய்து எல்லாரும் செஞ்சிடாதீங்க. எல்லாரும் செஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் போக்குவரத்து துறை போண்டி ஆயிடும். அந்த அம்மா கெட்டிக்கார அம்மா ஒரு காசு செலவழிக்காம சென்னை மதுரையிலிருந்து சென்னை வந்து சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்துட்டாங்க. அது மிகப்பெரிய சுதந்திரம். இப்ப பெண்கள் உங்களை கூண்டு கிளியாக வச்சிருந்தாங்க. கூண்டு கிளி ஆயிரம் ரூபாய் கொடுத்து கதவை திறந்துட்டார் ஸ்டாலின். கிளி வெளியில வந்துருச்சு. இப்ப நகர பேருந்துல இலவச பயணம்னு சொல்லி சிறகு பறந்து கூண்டு கிளியெல்லாம் இப்ப வானத்துல பறந்து கொண்டிருக்கு. ஆயிரம் ரூபாயும் இலவச பயணமும் சேர்ந்து இந்த பெண்கள் எல்லாம் இப்ப கிளி அங்க சிறகடித்து கொண்டு சுதந்திரமாக பறந்து கொண்டிருக்கு. இந்த சுதந்திரத்தை நான் வரவேற்கிறேன். இந்த ஆயிரம் ரூபாயும் இலவச பஸ் பயணமும் மிகப்பெரிய உரிமைகள் பெண்களுக்கு. உங்களுக்கு இந்த உரிமைகள் கிடைத்ததற்காக என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல திட்டங்களை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி இருக்கிறது. இன்று நம்முடைய பொம்பளை பிள்ளைங்க, இப்ப புதுக்கோட்டை கலெக்டர் ஒரு பெண், உங்களுக்கு தெரியும். புதுக்கோட்டை கலெக்டர் ஒரு பெண், சிவகங்கை கலெக்டர் ஒரு பெண், சென்னை கலெக்டர் ஒரு பெண். இந்த பெண்கள் எல்லாம் கலெக்டரா இருந்தா நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை ஏன் கலெக்டரா வரப்படாது? கலெக்டரா வரணும்னா கல்லூரியில படிக்கணும். நம்ம பள்ளிக்கூடத்தோட அந்த படிப்பை நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம். தயவு செய்து உங்கள் பெண்களை கல்லூரியில படிக்க வைங்க. கல்லூரியிலே படிப்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திட்டம். ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இன்று தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் பெண் பிள்ளைகள் கல்லூரியிலே படிக்கிறார்கள். அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயை தமிழ்நாடு அரசு தருகிறது. நம்முடைய பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம் இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து நம்முடைய அரசு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால், தொல்லை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால், அச்சுறுத்தல் மிரட்டலுக்கெல்லாம் பணியாமல் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய அரசு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் டெல்லியிலே நமக்கு இணக்கமான அரசு வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியுடைய நோக்கம் என்னவென்றால் அனைத்து கட்சிகளையும் ஒழித்து விட வேண்டும். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை ஒழித்து விட வேண்டும். மற்ற கட்சிகளை எல்லாம் ஒடுக்க வேண்டும். ஆகவேதான் காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கை முடக்குகிறார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு நோட்டீஸுக்கு மேல நோட்டீஸ், வருமான வரி, வட்டி, அபராதம்னு நோட்டீஸ். அரசியல் கட்சிக்கு வருமான வரியே கிடையாது, அதான் சட்டம். அரசியல் கட்சிக்கு வருமான வரியே கிடையாது. ஆனாலும் காங்கிரஸ் கட்சி மீது மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வரி, வட்டி, அபராதம் என்று மிரட்டுகிறார்கள். இந்த மிரட்டலையெல்லாம் நாங்கள் நீதிமன்றத்திலே சந்திப்போம். இந்த மிரட்டலுக்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி அஞ்சாது. ஆனால் காங்கிரஸ் கட்சியை ஒழித்து விட்டால் மற்ற மாநில கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சியெல்லாம் மிரட்டலாம், அச்சுறுத்தலாம்ங்கிறாங்க. நான் ஸ்டாலின் அவர்களை பாராட்டுகிறேன். அவர்கள் எத்தனை அச்சுறுத்தல் செய்தாலும் நாள்தோறும் ஓங்கி குரல் கொடுக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி ஒரு பாசிச பாசிச கட்சி, பாரதிய ஜனதா கட்சி அரசு ஒரு பாசிச அரசு. ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் திரண்டிருக்கிறோம். உங்கள் அச்சுறுத்தலுக்கும் மிரட்டலுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று நாள்தோறும் ஒரு இடத்துல பேசி வருகிறார். திருவண்ணாமலையில பேசினதை பார்த்தீங்க. நேற்று ஒரு இடத்துல பேசுறாரு. இங்க நம்முடைய மதுரையில ஒன்பதாம் தேதி பேச போறாரு. எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்முடைய கூட்டணி கடந்த முறை முப்பத்தொன்பது இடங்களிலே முப்பத்தெட்டு இடங்களிலே வெற்றி பெற்றது. இந்த முறை முப்பத்தொன்பது இடங்களிலேயும் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சூண்டு விரலை பதித்து விட்டால் கூட, சூண்டு விரலை தமிழ்நாட்டு மண்ணிலே பதித்து விட்டால் கூட மேலும் மிரட்டுவார்கள், மேலும் அச்சுறுத்துவார்கள். ஒரு முதலமைச்சரை கைது செய்ய முடியும் என்று யாராவது கற்பனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? இன்னைக்கு ரெண்டு முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர், பல மாநில அமைச்சர்கள் சிறையிலே இருக்கிறாங்கன்னா இது சர்வாதிகார சர்வாதிகார அரசு, சர்வாதிகார கட்சி. எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒழித்து விட்டு தான் ஒரு கட்சி தான் இருக்கணும். ஒரு கட்சி வந்தா என்ன ஆகும்? ஒரு கட்சி, ஒரு அரசு, ஒரு மொழி தான் வரும், ஒரு இனம்தான், ஒரு மதம் தான், ஒரு உடை பழக்க வழக்கம் தான், ஒரு கலாச்சாரம் தான். தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம் இவையெல்லாம் துச்சமாக நினைக்கப்படும்.
இந்தியா என்பது கலப்பு நாடு. பல இனங்கள், பல மொழிகள், பல கலாச்சாரங்கள் இருப்பதுதான் இந்தியா. இந்த இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி ஏழு எட்டு மாநிலங்களிலே இந்தி பேசக்கூடிய மாநிலங்களிலே வெற்றி பெறுவதால் அவர்கள் கலாச்சாரத்தை, அவர்கள் மொழியை, அவர்கள் மதத்தை, அவர்கள் இனத்தை, அந்த இன வழிபாடு முறைகளை எல்லாம் நம் மீது திணிக்கலாம் என்று முற்படுகிறார்கள். அதை தடுக்க வேண்டும். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். உயிர் இருக்கும்போதுதாம்மா உயிரை காப்பாற்ற முடியும். சுதந்திரம் இருக்கும் பொழுதுதான் சுதந்திரத்தை காப்பாற்ற முடியும். சுதந்திரம் போன பிறகு சுதந்திரத்தை காப்பாற்ற முடியாது. உயிர் போன பிறகா உயிரை காப்பாற்ற முடியும்? ஆக சுதந்திரம் இருக்கும் பொழுதுதான் சுதந்திரத்தை காப்பாற்ற முடியும். ஜனநாயகம் இருக்கும் பொழுதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக மத்தியிலே உள்ள கொடுங்கோல் அரசு, சர்வாதிகார அரசை மாற்றுவதற்காக நம்முடைய இந்தியா கூட்டணி அரசு டெல்லியிலே மீண்டும் கோலோச்சுவதற்காக தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னும் இரண்டு ஆண்டுகள் திறம்பட செயல்படுவதற்காக, தொல்லை இல்லாமல், அச்சுறுத்தல் இல்லாமல், மிரட்டல் இல்லாமல் செயல்படுவதற்காக கை சின்னத்திலே வாக்களியுங்கள், கை சின்னத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி திட்டத்தின் கீழே வத்திராக்கோட்டை ஊராட்சியிலே பாலவாக்கம் பேருந்து நிலையத்தில் ஐந்து லட்சம் ஐந்து லட்சத்துக்கு கணினிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. வல்லத்திராக்கோட்டை எங்கள் நினைவிலே இருக்கும் ஊர்க்கே நேற்று வெளியிட்டிருக்கிறோம். அதுல சுருக்கமா ஒன்று ரெண்டு சொல்றேன். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே இனி நானூறு ரூபாய் நாள் கூலி. ஏழை குடும்பங்களுக்கு, ஏழை குடும்பங்கள் என்று கணக்கெடுத்து சாதிவாரி கணக்கெடுப்போம். அதுல ஏழை குடும்பங்களுக்கு, ஏழைகளாக பரம ஏழைகளாக இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு அந்த குடும்ப தலைவிக்கு ஆண்டுக்கு லட்சம் ரூபாய் தருவோம் என்று அறிவித்திருக்கிறோம். அந்த மாதிரி பல தேர்தல் அறிக்கை இருக்கிறது. நான் ஏழு ஊரை பேசிட்டு போனோம். இங்க கொஞ்சம் பேசுறேன், அங்க கொஞ்சம் பேசுறேன், அங்க கொஞ்சம் பேசுறேன். நாளைக்கு பத்திரிகையில செய்தி வரும். கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். எங்களுடைய கட்சியினுடைய துடிப்பான தோழர் மணிகண்டன் ஊரும் வல்லத்திராக்கோட்டை தான். ஆக வல்லத்திராக்கோட்டையிலே வந்து உங்களை சந்தித்து பேசுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
அப்புறம் கை சின்னத்திலே நிற்கிறார். அந்த கை சின்னத்துக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன். கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.